ரொம்ப கோபம். தமிழ் வகுப்புல நல்லபடியா இருக்கிற பாரதியை நீ இவ்வளவு தூரத்துக்கு ஏன் கிளாஸ்ல அவமானப்படுத்துறிய, உனக்கு என்ன திமிரு, எந்திரி அப்படின்னு சொன்னா என்னது, ஏன் கணக்கு பிடிக்க மாட்டுது அப்படி கேட்டோம்னா என்ன ஒரு வார்த்தை சொல்றார், கணக்கு எனக்கு பிணக்கு ஆ மணக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துறோம். அந்த அதுல கூட கவிதையை பாருங்க, கணக்கு எனக்கு பிணக்கு பிடிக்கல, அது எப்படி தெரியுமா இருக்கு, ஆமணக்கு எண்ணெயை குடிச்சது மாதிரி இருக்கு. சில பேர் கணக்கு அப்படித்தான் நடத்துவாங்க. ஆங்கிலத்தை சின்ன வயசு நடத்தும் போது எப்படி இருக்கும், ஆங்கிலத்தை வெறுக்கிற மாதிரியே சில பேர் நடத்துவாங்க. ஆனா கல்லூரியினுடைய அந்த டீச்சிங் பொறுத்த வரைக்கும் இப்படியாகத்தான் போகிறது. ஆனா பள்ளியில பொறுத்த வரைக்கும் அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை இருக்குல்லவா, அதாவது கற்றல், கற்பித்தல், ஆடலோடு சில விஷயங்களை சொல்லணும். உதாரணத்துக்கு கம்பராமாயண பாடல், ஒரே ஒரு பாடல், கும்பகர்ணனை வந்து எழுப்புறதுக்காக ஒரு பாடலை போடுகிறார் கம்பர். எப்படி எழுப்புறாரு? ராவணன் வந்து கடைசி கும்பகர்ணன் நம்பி உட்கார்ந்துருக்கிறான், அவனை தம்பி அனுப்புறதுக்காக போய் எழுப்பிட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னோம்னா எழுப்பவே மாட்டார். ஒரு பக்கம் வேலை வச்சு குத்துறாங்க, ஒரு பக்கம் யானை போகிறது, ஒரு பக்கம் குதிரை போகிறது, எழும்பவே இல்லை. கடைசி அந்த இடத்துல கம்பர் என்ன செய்றாரு, உலைக்கு அடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாட சொல்றார் அந்த ரிதத்துக்கு. உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான், எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். நம்ம கிராமத்துல நீங்க பார்க்கும்போது அந்த உலக்க இடிக்கிற சத்தம் பார்க்கலாம். ரெண்டு பொம்பளையால என்ன செய்யறது, அந்த உலக்கைய வச்சு அந்த உரல்ல உலக்கைய வச்சு இடிப்பாங்க. இடிக்கும் போது ஒரு உரல் உலக்க உள்ள உழும், இன்னொரு உலக்கு மேல எழும். உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்ற எழுந்திர எழுந்திர கரங்கு போல வில் பிடித்த காலதூத கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். ம் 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 அப்படின்ற ஒரு விதத்துல அருமையான ஒரு கம்பர் பாடி இருக்கிறார். என்னுடைய பொருள் என்னன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. கும்பகர்ணா நீ எந்திரி, உன் அண்ணன் போருக்கு நீ அனுப்ப போறான், கண்டிப்பா நீ சாக போற, மேல ஒருத்தர் போய் பெர்மனண்டா நீ உறங்கு, அதுக்காக நீ எந்திரி. நம்ம வீட்டுல குழந்தை வரும்போது எந்திரா, மணி எட்டு மணி ஆச்சு எந்திரி, ஸ்கூலுக்கு போகணும், எந்திரி எந்திரி அப்படிமா. எப்படி ஸ்கூலுக்கு போகணும், இல்ல கோயிலுக்கு போகணும், வேற எங்கிட்டாவது ஊருக்கு போகணுமோ. ஆனா அந்த கும்பகர்ணனை எழுப்புறது பாருங்க, எந்திரா சாவறதுக்காக எந்திரா அப்படின்னு சொல்லி யாரு கம்பர் பாடுகிறார். இந்த பாடலை நம்ம வந்து கல்லூரி மாணவர்களுக்கு நடத்தும் போது கொஞ்சம் ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா இந்த சின்ன குழந்தைக்கு நடத்தும் போது கேட்குமா? உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான், எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல வில்பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய் அப்படின்னு சொன்னா என்னது, அப்படியே அழுதுரும். இப்ப ஆடிச்ச பூவே பூவேன்னு சொன்ன அந்த பெரிய பிள்ளை, அந்த சொல்லி சின்ன பிள்ளை என்னமோ மாறி மாறி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நேரா ஹெட் மாஸ்டர் போய் என்னது ரிப்போர்ட் பண்ணும், இந்த ஸ்கூல்ல நான் படிக்க மாட்டேன் அப்படி.
எனவே அவதாரம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இறைவன் மேலே இருந்து மனிதனாக பிறந்து மனிதனுக்கு மனிதன் சொல்லக்கூடிய நீதி தான் அவதாரம். இறங்குதல் என்று அர்த்தம். அவதார் என்று சொன்னால் இறங்குதல். அப்படியே காட்சி கொடுத்துக்கிட்டே சொல்லியிருந்தா நம்ம கேட்க மாட்டோம். மக்களோட மக்களாக நம்ம கீழே இறங்கி வரணும். அது போல இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சருடைய பணி இருக்கிறது அல்லவா, அது பெரிய மகத்தான பணி. அவர் குழந்தைக்கு புரிகிற மாதிரி கீழே இறங்கி வந்து, கீழே இறங்கினா ஸ்டூல்லாம் கீழே இறங்கி விட்டு கீழே உட்கார்றது இல்ல, மனநிலையில் அந்த குழந்தை என்ன புரியுமோ அந்த வயசுக்கேற்ற முறையிலே பாடத்தை நடத்தி, என்னது மெதுவாக ஸ்கூல்ல வந்து என்னது எப்படி குலோப் ஜாமுன் எடுத்து இப்படி மெதுவா ஊட்டுறாங்க இல்லையா, அதை போல ஊட்டுவது போல இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்களுடைய பணி பெரிய மகத்தான பணி. அது இந்த பள்ளியானது மிக மிக நல்ல முறையில் நேரிய முறையில் இதுவரைக்கும் செய்து கொண்டு வந்திருக்கிறது. அதனால தான் இவ்வளவு தூரத்துக்கு இந்த திறமை, மாணவ மாணவியினுடைய திறமை வெளிப்பட்டிருக்கிறது. அந்த ராமானுஜருக்கு திருக்கோட்டியூருடைய நம்பி வந்து பேசக்கூடிய பேச்சை பார்த்தா அப்படியே அங்கேயே கொண்டு போயிட்டார். உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். கல்லூரி மாணவ மாணவிகள் கூட இப்ப ஏற்பட்ட அளவுக்கு நடிக்கவே முடியாது. ராமானுஜருடைய பேச்சை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுல இவ்வளவு தூரத்துக்கு தமிழ் விளையாடுகிறது, அது வைணவ தமிழ். அப்ப எவ்வளவு தூரத்துக்கு வந்து அதை வந்து பிராக்டிக்கலா பிராக்டிஸ் பண்ணிருப்பான்னு பாருங்க. சொல்லி கொடுத்தவர்கள், வசனம் எழுதியிருக்கிறவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு நுண்ணிய முறையில் எழுதியிருப்பார்கள். அதை தாளாளர்கள் எத்தனை தடவைக்கு திருத்தி கொடுத்திருப்பார், எத்தனை பேருடைய உழைப்பு. அது ஒரு ஐந்து நிமிடத்தில் அரங்கேறும் போது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, நடித்தவர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, அது எவ்வளவு கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் இந்த உலகத்திலே பிறந்திருக்கிறோம். எப்பேற்பட்ட சொத்து பத்து இருந்தாலுமே இந்த நிகழ்ச்சியில சொல்லக்கூடாது, நல்ல நேரிய பாசிட்டிவா தான் சொல்லணும். இருந்தாலும் திருமந்திரத்திலே ஒரு பாடல், எவ்வளவு சொத்து பத்து இருக்கட்டும், கோடி கோடியா இருக்கட்டும், லட்ச லட்சமா அவன்கிட்ட இருக்கட்டும், எல்லாம் ஒரே நிமிஷம். இந்த காற்று போனால் என்னாகும், நமக்கு இருக்கக்கூடிய பேர் கூட இல்லை. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று திருமூலர் திருமந்திரத்தில் மிக மிக அழகாக சொல்லியிருப்பார். இறந்த மாத்திரத்திலேயே உலகத்தில் இருக்கிற, ஊர்ல இருக்கிற, கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே என்ன செய்வாங்க, கூடி கூடி அழுவான். சுரேஷ் அந்த ஆள் செத்து போயிட்டாங்கன்னா சுரேஷ் என்ற பிணம் இருக்கிறத பண்ண சொல்லுவாங்க, சத்தியமா இல்லை. பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு, பிணம் கொஞ்சம் நாறுதுப்பா, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்து போறதுக்கு வழியை பாருங்கப்பா. கோடீஸ்வரனா இருப்பான், அவனுக்கு அப்படித்தான். பிச்சைக்காரனா இருப்பான், அவனுக்கு அப்படித்தான். பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியம் காட்டினை கொண்டு போய் சுட்டிட்டு சுடுகாட்டில போய் சுட்டுட்டு என்ன செய்வாங்களாம், பிணத்தை எரித்து விட்டு அங்க இருக்கிற குழாய் தண்ணியில, இப்ப எங்க குளம் இருக்கு, குழாய் தண்ணியில என்னது தலையில ஊத்திட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. கட்டிய கணவனாக இருந்தால் ஒரு வருடம், பெற்ற மகனாக இருந்தால் ஆறு மாசம், தூரத்து சொந்தமாக இருந்தால் மூணு மாசம், அல்லது அந்த தூரத்தில் சொந்தமா இருந்தா ரெண்டு நாள். இந்த மாதிரி அவரை நினைத்து நினைத்து கடைசி என்னாகும், நினைப்பு ஒளிந்தார்களே, முடிஞ்சு போச்சு. போட்டா தான் ஏறும். அந்த காலத்துல பெரிய பெரிய வீடுகள்லாம் வரிசையா போட்டா போட்டிருப்பாங்க. இவன் தாண்டா சித்தப்பா, இவன் தான் பெரியப்பா, இது உங்க ஒண்ணு விட்ட சித்தி, ஒண்ணு விட்ட சித்தப்பா அப்படிம்பாங்க. இப்ப ஏது போட்டா? வாடகை வீட்டுல ஆணி அடிக்க முடியுமா? சொந்த வீட்டுல தான் ஆணி அடிக்க மனசு வருதா? எல்லாம் ஆல்பமாக பரல்ல சூக்கேஸ்ல தூங்கும் தூங்கும். என்னைக்காவது சூக்கேஸ்ல ஏதாவது தேறதா இருந்தா எடுத்து வைக்கும் போது அப்படியே குடும்பத்து மெம்பர்கள் உட்கார்ந்துருவாங்க. வாப்பா வாப்பா வா, ஏ ஆல்பம் பாத்தியா, எவ்வளவு தூரத்துக்கு அப்பாவோட ஆல்பம், கல்யாண ஆல்பத்தை பாத்தியா, எப்பா நீ அன்னிலிருந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கிற. அன்னைக்கு ஏற்படும் அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, அம்மா பாரு எவ்வளவு வெக்கத்துல இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, அதோட முடிஞ்சு போச்சு. மொத்தம் வாழ்ந்து என்ன பலன்? இந்த சின்ன குழந்தைகள் ஆடக்கூடிய நேரத்திலே பெற்றவர்கள் ஏற்றிருக்கிற மகிழ்ச்சி இருக்கிறது அல்லவா, இந்த மகிழ்ச்சி நினைக்க நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன சொன்னா, நமக்கு ஒரு அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் வாழ்க்கை இருந்தால் கூட்டி கழித்து பாருங்கள். ஒரு சினிமா படம் பார்க்கும்போது ஒரு மூணு நிமிஷத்துல ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, சினிமா பாட்டு, நாவல் படிக்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி, நல்லா நமக்கு பிடித்த ஆகாரம் சாப்பாடு இருக்கும்போது அந்த நேரத்துல ஒரு பத்து நிமிஷமா ஏற்படக்கூடிய, என்னைக்கா சாப்பாடு ஒரு மணி நேரம் சாப்பிட்டுருக்கோமா, பத்தே நிமிஷத்துல ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. இதையெல்லாம் கூட்டி கூட்டி கழிச்சு வினாடியை நான் என்னது மணியாக்கி, மணியை நாளாக்கி, நாளை மாதமாக்கி, மாதத்தை வருஷமாக்கி கூட்டி எடுத்து பார்த்தால் ஐந்து வருடம் கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது சந்தேகம்தான். எழுபது வயசு வாழ்க்கை, அறுபத்தஞ்சு வயசுல அஞ்சு வயசு வாழ்க்கையை நம்ம மகிழ்ச்சியை கழிச்சுக்கிட்டோம்னா அறுபது வருஷம் வாழ்க்கையில என்னது கஷ்டப்படத்தான் அந்த பிறவி எடுத்து. அப்ப இருக்கும்போது மகிழ்ச்சி அடையணும், டென்ஷனே இருக்கக்கூடாது குடும்பத்துல. எப்ப பார்த்தாலும் சில பெற்றோர்கள் என்னது வள்ளு வள்ளு வள்ளுன்னு இருப்பாங்க. எப்ப எப்ப பார்த்தாலும் பத்தி படிச்சுட்டே இருக்கிற, படிக்க படி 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 படின்னு, உன் சித்தப்பா பையல பாரு அப்படி இருக்கிறான், இப்படி பையல பாரு அப்படி இருக்கிறான்னு. தயவு செய்து பெற்றோர்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கிறது, ஜாதக கட்டம் இருக்கிறது. இவன் இப்படித்தான் வருவான் என்று சொல்லக்கூடிய அளவில் கண்டிப்பாக இறைவன் நிர்ணயித்திருக்கிறான். எல்லோரும் நல்ல விதமாகத்தான் வருவார்கள். சித்தப்பா பையல மாதிரி இவன் ஆயிரம் மார்க்கு மேல எடுக்கணும், அவனை மாதிரி என்னது ஆயிரத்தி நூறு எடுக்கணும், தொள்ளாயிரம் எடுக்கணும்னு சொன்னா அவனுக்கு இவனுக்கு எதுக்கு? பேசாம ஜெராக்ஸ் காப்பி எடுத்துடலாமே சித்தப்பா பையனை. நம்ம எதுக்கு பிறந்திருக்கிறோம்? அவனிடம் இருக்கக்கூடிய தனித்திறமையை வளருங்கள், மன அழுத்தத்தை கொடுக்காதீர்கள். மேக்ஸ் பரீட்சை பட்டு பிளஸ் டூல ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு பிள்ளை பேப்பரை பார்த்து என்னது எழுதிவிட்டு ரொம்ப நஷ்டத்துல தேரவே தேராது என்று பெற்றோருடைய பயத்திற்கு ஆளாகி கிணத்துல விழுந்து என்னது தற்கொலை செய்து விட்டது. தன்னைத்தானே எரித்து கொண்டு என்னது தற்கொலை செய்து விட்டது இன்னொரு பிள்ளை. இதெல்லாம் எதுக்கு? படிப்பு என்பது அறிவை என்னது வளர்ப்பதற்காகத்தான், அடிமையாக இருப்பதற்காக அல்ல.
படிப்பு என்பது நம்ம எனது உத்தியோகத்திற்கு போவதற்காகத்தான். அதற்கு எனது வாழ்க்கை மூலம் தொலைக்க கூடாது. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் வினிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே பால் குறுகின் தெரிந்து என்று நாலடியார்ல ஒரு பாடல் இருக்கிறது அல்லவா? கல்வி கரையில physics, biochemistry, biology, zoology, maths, Tamil, English, வரலாறு, புவியியல், வானவியல், அஸ்ட்ராலஜி, எத்தனை துறை இருக்கிறது. அதெல்லாம் நம்ம படிக்கிறதுல துறை கொஞ்சம் தான். கரையில கற்பவர் நாள் சில, படிக்கக்கூடிய ஆயுசுல எத்தனை ஆயுசு இருக்கு? கம்மி தான், அறுபத்தஞ்சு வயசு. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல, அதுல எத்தனை வியாதி இருக்கு நமக்கு. எனவே எப்படி குருகு என்று சொல்லக்கூடிய அன்னப்பறவை பாலையும் நீரையும் கலந்திருக்கும் போது பாலை மட்டும் பிரித்து எனது சாப்பிடுகிறதோ உண்ணுகிறதோ, அதை போல நமக்கு தேவையான விஷயங்களை மட்டும் படித்தால் கண்டிப்பாக நம்ம என்ன செய்யலாம், பெரிய ஆளாக மாறலாம். மற்றவருக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கலாம், நாமும் மகிழ்ச்சியா இருக்கலாம். எனவே கண்டிப்பாக ஆன்மீகம் என்பது எதற்காக என்று சொன்னால் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான். பைத்தியமா போறதுக்காக ஆன்மீகம் அல்ல. மனம் சோர்ந்திருக்கும் போது என்னது, ஒரு பேட்டரி சார்ஜ் எப்படி செல்போனுக்கு இறங்கும் போது எப்படி சார்ஜ் கொடுக்கிறோமோ அதை போலத்தான் அவரவருக்கு பிடித்த இறைவனை அவரவருக்கு மனதிலே இருத்தி கொண்டு ஒரு பேட்டரி சார்ஜ் எடுப்பதற்காகத்தான் இந்த ஆன்மீகமானது நம்ம பாரத நாட்டிலே இருக்கிறது. பாரத நாடு சர்வ சாதாரண நாடே இல்லை. எத்தனையோ பெரியோர்கள், எத்தனையோ மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த மகான்களில் ஒருத்தர் தான் ராமானுஜர், சீர்திருத்தவாதி. கண்டிப்பா அவருடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பா பேரண்ட்ஸ் படிக்கணும். படிச்சு குழந்தைக்கு குழந்தைக்கு ஏத்த முறையில சொல்லிக் கொடுக்கணும். ராமானுஜர் அளவுல பெரிய அளவுல சொல்லிக் கொடுக்கப்படாது, குழந்தைக்கு ஏத்த முறையில சொல்லிக் கொடுக்கணும். எனவே கண்டிப்பாக நீங்கள் தான் வடிவமைப்பீர்கள். ஒரு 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 குழந்தையை வடிவமைப்பித்து எங்களுக்கு கல்லூரிக்கு அனுப்புறீங்க, நாங்கள் அதுல பாலிஷ் போட்டு வெளியே அனுப்புறோம். ரா மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் நல்லா என்னது அழகாக சீவி நேர கல்லூரிக்கு போப்பா அப்படின்றீங்க. நாங்க இன்னும் கொஞ்சம் பாலிஷ் போட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றோம். அவ்வளவுதான் விஷயம். எனவே எங்களுடைய உழைப்பை காட்டிலும் இந்த பள்ளி ஆசிரியர்கள், பொதுவாக பள்ளி ஆசிரியர்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு இருக்கிறது அல்லவா, அது பெரிய மகத்தான பணி, உண்மையானது, சத்தியமான பணி. அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியினுடைய ஆசிரியர்களுடைய உழைப்பு இன்னும் அதிகமானது. அரசு பள்ளியில் நீங்க எடுத்து பார்த்தா ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு வாத்தியார் இருந்தவர் ஒரு சின்ன சேரை போட்டு குச்சி வச்சுட்டு எல்லாம் படிங்கப்பா, அவனுக்கே படிக்க தெரியாது பசங்களுக்கு, எல்லாம் படிங்கப்பா, பெல்லு டைன் டைன் அடிச்சு போ கிளம்பு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுவாங்க. இந்த பள்ளியில் அப்படியா நடக்கிறது? ஆண்டறிக்கை வாசிக்கும் போது யோகா, திருக்குறள் போட்டி, ஓவிய போட்டி. அப்ப அந்த தாளாரம் எவ்வளவு தூரத்துக்கு சுறுசுறுப்பா இருக்கணும், அவர் எவ்வளவு ஸ்குரு கொடுத்து தலைமை ஆசிரியருக்கு சுறுசுறுப்பா இருக்கணும். அவங்க என்ன மீதி இருக்கிற டீச்சரை பார்த்து சுறுசுறுப்பா இருந்தால் எந்நேரமும் தேனி போல உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த ஆசிரியர் பெருமக்களை நான் மதிக்கிறேன், வணங்குகிறேன். அதை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்து கொண்டால்தான் தன்னுடைய மகன் தன்னுடைய மகள் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். ஏனென்று சொன்னால் எதையும் திணிக்காதீர்கள். தானா வளருவதுதான் செடி, அதை நீர் ஊற்றி வளர்ப்பது செடி அல்ல. தானா வளர்வதுதான் அறிவு. அதற்கு நமக்கு பாதுகாப்பான சில விஷயங்களை செஞ்சு கொடுத்தாலே போதும், பெரிய ஆளா வருவான். ஏன் பெரிய ஆள்னா எப்படி? பெரிய விஷயம் அல்ல, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வான். எவன் ஒருவன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறானோ அவனே அத்தனை கோடி அதிபதிகளுக்கும் அவன் பேரரசன் என்பதுதான் இந்த இடத்துல நான் நினைவு கூற விரும்புகிறேன். எனவே பரிசளிப்பு விழா காத்திருக்கிறது, குழந்தைகளும் காத்திருக்கிறார்கள். எனவே இந்த பொன்னான வாய்ப்பை இந்த பள்ளியினுடைய தாளாளரும் அவருடைய உறுப்பினர்களும் எனக்கு தந்தமைக்காக உங்களை தலைவணங்கி சிரம் தாழ்த்து என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.